இது Vaara Valam செய்திகள். இரண்டாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. இரு பெண் ஐஸ் வியாபாரிகளுக்கு விளக்கமறியல். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலமுனை பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ஐ ரத்நாயக்கா தெரிவித்தார். நேற்றிரவு காத்தான்குடி போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் போது பாலமுனை ஆரையம்பதி மைதானத்துக்கு அருகில் வைத்து மேற்படி நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து இரண்டாயிரத்தி எழுநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை ஆரையம்பதி செல்வாநகர் கடற்கரை வீதியில் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இருபத்தி மூன்று வயது பெண்ணொருவரும் காத்தான்குடி பிரதேசத்தில் ஆறாயிரம் மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் முப்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு பெண் போதைப்பொருள் வியாபாரிகளும் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியல் வைக்குமாறு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இச்சம்பவங்கள் தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர்.